வணக்கம். நான் Compcare K. Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் 2 வரிகளிலும், நாலடியாரில் 4 வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் 3 வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். பாசம் உணர்வுபூர்வமானது, பந்தத்தை வளர்க்க வல்லது, கனிவை கொடுக்க வல்லது.
பாசம் உணர்வு பூர்வமானது, பந்தத்தை வளர்க்க வல்லது, கனிவை கொடுக்க வல்லது. குடும்பத்தினரிடமும் உறவினர்களிடம் காண்பிக்கப்படும் உணர்வுக்கு பாசம் என்று பெயர். இது மிகவும் உணர்வு பூர்வமானது. பாசம் உறவுகளிடம் பந்தத்தை வளர்க்கும் சக்தி வாய்ந்தது. பந்த பாசம் என்று சேர்த்துத்தான் சொல்வது வழக்கம். பாசம் கனிவான சூழலை ஏற்படுத்தும் வல்லமை பெற்றது. அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் Compcare Software நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே. புவனேஸ்வரி.